சமீபத்தில் இந்திய ஒருநாள் அணி ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான மூன்று போட்டிகள் கொண்ட ஒரு நாள் தொடரில் பங்கேற்றாங்க. இதுல முதல் ரெண்டு போட்டிகளில் தோல்வியை சந்தித்த இந்திய அணி கடைசி போட்டியில சேசிங் வாய்ப்பு கிடைத்த நிலையில அதுல Rohit சர்மா, Virat Kohli ஆகியோர் சிறப்பாக செயல்பட்டு அணிக்கு வெற்றியை தேடி தந்தாங்க. இதனைத் தொடர்ந்து ஒரு நாள் அணி அடுத்து சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிரான மூன்று போட்டிகள் கொண்ட ஒரு நாள் தொடரில் விளையாட இருக்காங்களா. இந்த தொடர் இந்திய மண்ணில் தான் நடைபெறும். முதல் போட்டி நவம்பர் முப்பதாம் தேதியும் அடுத்து டிசம்பர் மூன்று ஆறு ஆகிய தேதிகளுமே போட்டி நடைபெற உள்ளதா. இந்த நிலையில இந்த ஒரு நாள் தொடருக்கான இந்திய அணியை BCCI தேர்வு செய்து விட்டதாக தகவலுமே வெளியாகி இருக்கு. கடந்த இங்கிலாந்து டெஸ்ட் தொடரின் போது காயம் காரணமாக அவதிப்பட்ட ரிஷப் பண்ட் மீண்டுமே கம்பேக் கொடுத்திருக்காரா. இந்தியாவில் இருக்கும் பிச்சுகள் சுழலுக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்றதுனால பிரசித் கிருஷ்ணாவை உட்கார வச்சுட்டாங்க. மாற்றாக வருண் சக்கரவர்த்தியை விளையாட வாய்ப்பு இருக்கா. இருவருக்கும் இடையில போட்டி, அதாவது ஹர்திக் பாண்டியா முழு ஃபிட்னஸை எட்டி விடுவார் அப்படின்றதுனால சவுத் ஆப்பிரிக்கா ஒரு நாள் தொடர்ல விளையாட அவருக்கு வாய்ப்பு இருக்கா. இருந்தாலுமே சமீப காலமாகவே நிதிஷ் ரெட்டிக்கு முக்கியத்துவம் கொடுத்து வருவதால ரெண்டு பேர்ல யார் அணியில இடம்பெறுவாங்க அப்படின்ற எதிர்பார்ப்புமே இருக்கு. ஸ்ரேயஸ் ஐயருக்கு மாற்று, அதாவது கடந்த ஆஸ்திரேலியா ஒரு நாள் தொடருடைய கடைசி போட்டியில கேட்ச் பிடித்த போது ஸ்ரேயஸ் ஐயருக்கு அடிபட்டு உடல்ல பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. அதன் காரணமாக அவர் சிகிச்சை பெற்றுமே வராரு. இதனால அவர் விளையாட முடியாத காரணத்தினால இருக்காரு. அவருக்கு மாற்றாக வேறு ஒரு முக்கிய வீரரை கொண்டு வர இருக்காங்களாம். சோ கண்டிப்பாக அது திலக் வர்மாவாக இருக்க வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுது. சமீப காலமாகவே டி டுவெண்டி ஃபார்மட்ல சேசிங்ல மிரட்டலாக செயல்பட்டு இருக்காங்க. இதனால Virat Kohli ஓய்வு பெற்றுவிட்டால் ஒரு நாள் ஃபார்மட்டிலுமே அவருடைய இடத்தை திலக் வர்மாவிற்கு கொடுக்க வாய்ப்பு இருக்கா. ஒருவேளை சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிரான ஒரு நாள் தொடர்ல பிளேயிங் லெவல்ல இடம் கிடைத்து அதுல சேசிங்ல சிறப்பாக செயல்பட்டால் Kohli யோட இடம் திலக் வர்மாவுக்கு தான் அப்படின்றது உறுதியாகிடுமா. சோ இந்த நிலையில பாத்தீங்கன்னா பதினைந்து பேர் கொண்ட பட்டியலை BCCI இன்னும் இரண்டு நாட்கள்ல வெளியிட இருக்காங்க. இது போன்ற Cricket செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.